எங்க பார்க்கணும்? அந்த அறிவுல தாங்க பார்க்கணும். அந்த அறிவுல தான் பார்க்கணும். அது எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கு? பாழறை. என்ன சொல்றாருங்க? பாழறை. பாலடைஞ்சு போய் கிடக்குது. அறிவு எப்படி கிடக்குதுங்க? பால் அடைஞ்சு குப்பையும் கூடவுமா கிடக்குது. ஊர்ல இருக்கிற குப்பை பூரா எங்க கிடக்குது? நம்ம அறிவுல தான் கிடக்குது. நம்ம அறிவுல தான் கிடக்குது. இதை சுத்தம் பண்ணலாம்னா நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? தினமும் வலிச்சு வலிச்சு வெளியே இருந்து உள்ள கொட்டிட்டு இருக்கிறோம். வெளியே இருக்கிற குப்பை பூரா வலிச்சு என்ன செய்யறது? உள்ள கொட்டிக்கிட்டே இருக்கிறோம். புறம் கூறுதல், புறங்கூறுதல், அது ஒரு குப்பை. டெய்லியும் 10 பேஸ்கெட்டை வலிச்சு உள்ள கொட்ட வேண்டும். அப்புறம் என்னது நம்ம சொல்லுவோம்? அழுக்காறு, பிறருடைய ஆக்கத்தை கண்டு பொறாமை, அது ஒரு 10 வலிச்சு உள்ள கொட்ட வேண்டும். இப்படி குப்பை மேடு எங்க இருக்கிறது? நம்ம அறிவுல இருக்கு. நம்ம அறிவுல இருக்கு. இப்போ பெருமான் இருக்கிற இடம் என்ன பிரச்சனைன்னா அது எப்படி இருந்துட்டு போகுது. ஆனா பிரச்சனை என்னது? பெருமான் இருக்கிற இடம். பெருமான் இருக்கிற இடம் இப்படி இருக்கலாமா? எப்படி வச்சிருக்கணும்? அப்படிதான் வச்சிருக்கணும். ஆனா அது அப்படி இல்லை. இப்போ இந்த குப்பையெல்லாம் நாமளே வலிச்சு சுத்தம் பண்ணி, எல்லா குப்பையும் வலிச்சு சுத்தம் பண்ணி, என்னது எல்லாம் உழவாரம். எதுக்கு உழவாரம்? அறிவுக்கு ஒரு உழவாரம் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி எல்லாம் சோஃபா செட்டெல்லாம் போட்டு கம கமன்னு வாசனை திரவியமெல்லாம் சாம்பிராணி எல்லாம் போட்டு சுத்தமாக சாமி இப்போ வாங்க அப்படின்னு கூப்பிடலாம் அப்படின்னு நமக்கு ஆசையாக தான் இருக்கு. இப்படியெல்லாம் செய்யணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைனா எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. இப்போ பெருமான் என்ன செய்யறாராம்? அவரே வந்து இந்த பாழறையை பள்ளியறையாக்கினான். நாம வலிச்சு வலிச்சு உள்ள கொட்டிட்டு இருக்கிறோம். உள்ள ஒரு ஆள் வலிச்சு வலிச்சு வெளியே கொட்டிட்டு இருக்கிறார். யாரு? பெருமான். நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம வீட்டுக்கு நம்ம குருநாதர் வந்து, நம்ம வீட்டுக்கு குருநாதர் வந்து கூடலாம் கூட்டி சுத்தம் பண்ணி பாத்ரூம் எல்லாம் கழுவி, நினைச்சு பாருங்க, கற்பனை தான். நினைச்சு பார்த்தா இப்படி பதறதா இல்லையா? பதறதா இல்லையா? பெருமான் செஞ்சிட்டு இருக்கிறான். பெருமான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். எங்க? நம்ம அறிவுல. அப்போ என்னுடைய பாலறையை பள்ளியறையாக்கினான். யார் சொல்றா? பட்டினத்தடிகள் சொல்றார்.
இந்த அறிவு எப்படி இருக்கு? பாலறையா கிடக்குது. அந்த பாலறைய அவன் உள்ள வந்து அத்தனை குற்றங்களை நீக்கி இந்த அறிவை தூய்மை செய்து அவன் இருக்கிற கோயிலாக்கினான். இருக்கிற கோயிலாக்கி. அதான் அறிவை விட்டு நீங்காத பெருமான். இப்ப வரல, நாம சுத்தமானதுக்கு அப்புறம் பெருமான் வரல. அறிவெல்லாம் ரொம்ப எல்லாம் யோகம் செஞ்சு ஞானம் செஞ்சு சுத்தமாயிடுச்சு, வாங்க சாமி வாங்க உள்ள இருங்க அப்படின்னு அப்ப வரல. இது சுத்தம் பண்ணினதே அவன் தான். இத்தனை களிச்செடியும் வலிச்சு வெளியே கொட்டி இதையெல்லாம் சுத்தம் பண்ணது யாரு? அவன்ல செய்யறான், அவன்ல செய்யறான். வானாடர் காணாத மண் ஆனா அறிவாய் அகலாம்.